குட்டியாக ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் இருக்கும், ஒரு சின்ன யோசனை இருக்கும். அந்த வகையில் சொந்த ஊரில் அப்பா அம்மா மனைவிக்கு ஒரு கோயில் கட்டணும்னு ஆசை. ஒரு வழியாக ஒரு மூணு மாசத்துல ரெடி ஆயிடுச்சு. சின்ன பதினஞ்சு நாளில் அது திறப்பு விழா வச்சுருவோம். இன்னொரு ஆசை என்னென்னா, இந்த இடத்துல ஒரு ஏழு எட்டு ரூம்பை கட்டி தாய் தாய் தகப்பு இல்லாத பிள்ளைகளை தாய் தகப்பு இல்லாத பிள்ளைகளை இங்கேயே தங்க வச்சு படிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை. முதியோர்களும் ஒரு அஞ்சாறு பேர் நம்ம சக்திக்கு தகுந்தபடி அந்த ஒரு ஆசை இருக்குது. அதுக்கடுத்து இங்கேயே ஒரு லைப்ரரி ஒன்று உருவாக்கி வீட்டில் வந்து ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் புத்தகங்கள் வச்சுருக்கேன். எட்டாயிரம் புத்தகங்களை ஒரு ஐயாயிரம் புத்தகத்தை கொண்டு வந்து வச்சு அந்த பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு முயற்சியும் ஆசைப்பட்டிருக்கேன். இது முடிஞ்சோன்னே அந்த பணியை தொடங்கலாம்னு ஆசை. அதனால் ஒரு குட்டி சந்தோஷம். அதனால் இந்த லைப்ரரி பீஸ்ஃபுல்லாக உட்காந்து படிக்க, இது எனக்கு மன அழுத்தம், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரும்போது.